வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். சூரிய பகவானின் தேர் பாதை வட திசையில் மாறும் உத்தராயண காலத்தின் ஆரம்பம்தான் இந்த தை மாத முதல் நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்பவே புண்ணியமான காலம் அப்படின்னு புராணங்களில் சொல்லியிருக்காங்க. உயர்வான இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத பற்றியும், இந்த தை மாதம் முதல் நாளன்னைக்கு வாசல் கதவை திறக்கும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலம் பணம் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாத முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில் தான் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களும், பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இந்த மாதத்தில் நிறையவே நம்ம பார்ப்போம். தை கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை மாத முதல் நாளன்னைக்கு வாசல் கதவை திறக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம வாசல் கதவை திறக்கும் பொழுது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் இந்த ஒரு செயலை செய்யும் பொழுது செல்வம் சேரும் அப்படிங்கிறது உண்மை. தை மாதம்தான் உத்தராயண புண்ணிய காலம் துவங்குது அப்படின்னும், தை மாதத்தில் முதல் நாள் துவங்கி மாதம் முழுவதுமே பண்டிகை நாட்களும் விரத நாட்களும் இருக்குது அப்படிங்கிறதுனாலும் எண்ணற்ற விரத நாட்கள் கொண்ட இந்த தை மாத முதல் நாளன்னைக்கு செய்ய வேண்டிய எளிமையான விஷயம், ரொம்பவே எளிமையான விஷயம், இந்த ஒரு விஷயத்தை செய்து செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்வதற்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தை மாத முதல் நாளன்னைக்கு கட்டாயமாக எல்லோருமே நிலை வாசல் கதவை திறக்கும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை சொல்லி திறக்கணும். வீட்டில் இருக்கும் வறுமை அப்படிங்கிறது நீங்கும். அது மட்டுமல்ல, வீட்டில் இருக்கும் பண கஷ்டம் தீரும். நம்ம வீட்டிலோட மகாலட்சுமியின் வருகை நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நிலை வாசல் கதவை திறக்கும் பொழுது இரண்டு கைகளும் வெறுமனே இருக்க வேண்டும். கையில் எதையாவது வச்சுக்கிட்டு அந்த வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். வாசலை கூட்டுவதற்கு துடைப்பம், பக்கெட், தேவையான பொருட்கள், குப்பையை போடுறதுக்கான குப்பை கூட, இந்த மாதிரி பொருட்களை கையில் எடுத்துக்கிட்டு அந்த வாசல் கதவை காலையில் நிலை வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறது தவறான விஷயம். அப்படி இல்லாமல் இரண்டு கையும் வெறுமனே இருந்து கொண்டு இந்த நிலை வாசல் கதவை திறக்கும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே நம்ம வாசல் கதவை திறந்தோன்னா நிச்சயமாக மகாலட்சுமியின் வருகை இருக்கும் அப்படிங்கிறத உண்மை.
வாசல் கதவை திறந்த பிறகு ரெண்டு கையையும் கூப்பி வணங்கிவிட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலையை நம்ம செய்ய துவங்கணும். வாசல் தெளித்து அழகாக கோலம் போட்டு நிலை வாசலை அலங்கரிக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அப்படி வாசல் கதவை திறக்கும் பொழுது சொல்ல வேண்டிய வார்த்தை என்னன்னு பார்த்தோன்னா, வரலக்ஷ்மியே வருக வருக, மகாலட்சுமியே வருக வருக, வரலக்ஷ்மியே வருக வருக, மகாலட்சுமியே வருக வருக அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொல்லி நிலை வாசல் கதவை நம்ம எப்பொழுதுமே திறக்கணும். அதிலும் குறிப்பாக தை மாத முதல் நாளன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் நிச்சயமாக வீட்டிற்குள் மகாலட்சுமியின் வருகை இருக்கும் அப்படின்னும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நிலை வாசல் கதவை திறக்கும் பொழுது கைகள் வெறுமனே இருக்குமாறு பார்த்துக்கலாம். காலை 6 மணிக்கு சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த ஒரு எளிமையான விஷயத்தை தை மாத முதல் நாளன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி வருகை இருக்கும். அதே போல் வீட்டின் நிலை வாசலில் அழகாக கோலம் போட்டு நிலை வாசலில் இரண்டு பக்கமும் தீபமேற்றி வைத்து பொறுமையாக குளித்துட்டு அதற்கு பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றுவது சிறப்பு, தவறே கிடையாது. பெண்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் முகம், கை, கால்களை கழுவிக்கொண்டு இந்த வழிபாட்டை நிறைவு செய்வது ரொம்பவே உத்தமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் தை திங்கள் முதல் நாள் அன்னைக்கு கொண்டாடுறோம். இதை உழவர் திருநாள் அப்படின்னே சொல்லலாம். ஆடி முதல் மார்கழி வரை கழனியில் ஓயாது உழைத்ததால் சோர்வடைந்து விடுவாங்க. மார்கழியில் அறுவடை காலம் முடிந்து புது நெல் வீடு வந்து சேரும் பொழுது அந்த சோர்வு எல்லாம் நீங்கி மகிழ்வோடு இருப்பாங்க. ஓய்வு கொள்ளவும் இறைவனை தொழுது அருளை பெறவும் குடும்பத்தோடு குதூகலமாக இருக்கவும் விவசாய வேலைகள் இல்லாத அந்த தை மாதம் முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்பவே வசதியான நாளாக இருக்கும். அதனால தான் தை மாதம் முதல் நாள் பொங்கல் விழாவாக நம்ம கொண்டாடுறோம். இந்த பண்டிகையின் ஆன்மீக ரகசியம் என்னன்னு பார்த்தோன்னா, முதல் நாள் பழையதை எரிக்கிறது அப்படின்னும், போகி பண்டிகையாக தீயதை விலக்கி விடுதல் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. புதியன புகுதல், அதாவது நம்ம வாழ்வில் நற்பண்புகளை நடைமுறையில் கொண்டு வருதல், இறைவனோட அருளை பெறுதல் அப்படிங்கிற அவசியத்தை உணர்த்துவதாக தான் இந்த பொங்கல் பண்டிகை இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லப்படும் இரண்டாம் தினத்தன்று முதல்ல ஞான சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உழவு செய்வ சூரியன் முழுமையாக உதவுவது போல நம்மளது கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்கும் அந்த அஞ்ஞான இருளை நீக்கி அதில் நல்ல எண்ணங்களை விளைய ஞான சூரியனை இறைவன் ஞானத்தை தருகிறார் அப்படிங்கிறதுனால சூரிய பகவானுக்காக வைக்கப்படும் அந்த பொங்கல் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக மாட்டுப்பொங்கல். இப்படி மாதம் முழுவதுமே விழாக்களும் விரத முறைகளும் ஒவ்வொன்றாக வரும் இந்த அற்புதமான தை மாதம் முதல் நாளன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நம்ம மறக்காமல் செய்து இந்த ஒரு வார்த்தையை நிலைவாசலை திறக்கும் பொழுது மறக்காமல் சொல்லி அந்த மாதத்தில் உள்ள அத்தனை ஆசிர்வாதத்தையும் முழுமையாக இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.